ஸ்கூல்ல இருந்து ஒரு சின்ன பையன் அழுதுகிட்டே டீச்சர் கொடுத்த லெட்டரை வாங்கிட்டு அவங்க அம்மா கிட்ட கொண்டு போறான். அந்த கடிதத்துல என்ன எழுதியிருந்ததுன்னா, உங்க மகனுக்கு அறிவு வளர்ச்சி கம்மியாக இருக்கு, அதனால எங்க ஸ்கூலுக்கு தான் கெட்ட பேர் வரும், அதனால நீங்களே உங்க பையனுக்கு வீட்டில இருந்து சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி டீச்சர் எழுதியிருந்தாங்க. ஆனா அவங்க அம்மா அதை அவங்ககிட்ட மாத்தி சொல்றாங்க, உனக்கு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு அந்த ஸ்கூல்ல ஆசிரியர் இல்லையா, அதனால உனக்கு நான் வீட்டில இருந்தே அம்மா இனி சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்றாங்க. அவனும் வீட்டில இருந்து நல்லா படிச்சு ஒரு நாள் அவன் பெரிய ஆராய்ச்சியாளராக ஆகிறான். சில நாள் கழிச்சு அவங்க அம்மாவும் இறந்து போயிறாங்க. ஒரு நாள் அவன் வீட்டில் பழைய சாமான்களை எடுத்து வச்சிட்டு இருக்கும்போது அவன் ஸ்கூல்ல இருந்து அவங்க அம்மா கிட்ட கொடுத்த லெட்டர் அவன் கண்ணில் தெரியுது. அந்த லெட்டரை படிச்சு பார்த்துட்டு ரொம்பவே கண் கலங்கி நிற்கிறான். அந்த லெட்டர்ல கடைசி பக்கத்துல இப்படியாக எழுதுகிறான், எனது வளர்ச்சிக்கு காரணம் எனது தாய் தான். மூளை வளர்ச்சியற்ற மாணவனின் தாயாரே வெற்றிக்கு காரணம். அது வேறு யாரும் இல்லை, அந்த உலகத்திற்கு வெளிச்சத்தை கொடுத்த பல்பை கண்டுபிடித்த நம்ம தாமஸ் ஆல்வா எடிசன். உன்னால முடியாது என்று உலகமே எதிர்த்து வந்து சொன்னாலும் உன்னை தவிர இதை யாராலும் செய்ய முடியாதுன்னு நினைச்சு செஞ்சு காட்ட வேண்டும். எடிசன் தாயார் போல நம்ம குழந்தைகள் மனசுல தன்னம்பிக்கையை வளர்த்தா அவங்கள உயர்ந்த இடத்திற்கு கொண்டு போகும். இந்த குட்டி ஸ்டோரி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.